அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். எனக்கு கீழ்ப்படிந்தவர் அல்லாஹுவுக்கு கீழ்ப்படிந்தவராவார். எனக்கு மாறு செய்தவர் அல்லாஹுவுக்கு மாறு செய்தவராவார். என்னால் நியமிக்கப்பட்ட தலைவருக்கு கீழ்ப்படிந்தவர் எனக்கு கீழ்ப்படிந்தவராவார். என்னால் நியமிக்கப்பட்ட தலைவருக்கு மாறு செய்தவர் எனக்கு மாறு செய்தவராவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 7137. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உபதேசத்தில் இரண்டு பகுதிகள் இடம்பெற்றிருக்கின்றன. முதற் பகுதி மார்க்கம் தொடர்பானது, இரண்டாம் பகுதி உலக நடவடிக்கைகள் தொடர்பானது. எனக்கு கீழ்ப்படிந்தவர் அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்தவராவார், எனக்கு மாறு செய்தவர் அல்லாஹுக்கு மாறு செய்தவராவார் என்ற அந்த முதற் பகுதி மார்க்க கட்டளைகள் தொடர்பானவற்றை விளக்குவதாகும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மார்க்கம் என்ற பெயரால் எதை சொன்னாலும் அது இறைவனிடமிருந்து வஹியாக வந்த செய்தியின் அடிப்படையில் சொல்லப்பட்ட வழிகாட்டுதல்கள். அதை ஒருவன் மறுக்கிறான் என்று சொன்னால் அவன் நபியை மறுத்தவனாக ஆக மாட்டான், நபிக்கு அந்த இறை செய்தியை கொடுத்த இறைவனையே மறுத்தவனாக ஆகிவிடுகிறான் என்கிற அடிப்படையில் இந்த உபதேசம் சொல்லப்படுகிறது. கீழ்ப்படியும் விஷயத்திலும் நபியுடைய உபதேசத்திற்கு கட்டுப்படுதல் அல்லாஹுக்கு கட்டுப்படுதல் ஆகும் என்பதையும் இந்த ஹதீஸ் சொல்லுகிறது. இந்த ஹதீஸின் இரண்டாவது பகுதி உலக நிர்வாக பொறுப்புகள் சம்பந்தப்பட்டவையாக இருக்கின்றன. அல்லாஹுடைய தூதர் அவர்களால் ஒருவர் தலைவராக நியமிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அவர் நிர்வாகம் தொடர்பான விஷயங்களை கண்காணித்து வழிநடத்திற்குரிய தலைவராக நியமிக்கப்படுபவர். அவருக்கு ஒருவர் கட்டுப்பட்டால் நபிக்கு கட்டுப்பட்டது போன்று, அவருக்கு ஒருவர் மாறு செய்தால் நபிக்கு மாறு செய்தல் போன்றதாகும் என்பது நிர்வாகம் தொடர்பான வழிகாட்டுதலை சொல்லக்கூடிய செய்தியாகும். இதை புரிவதில் நாம் குழம்பி போகக்கூடிய காரணத்தால் தான் நிர்வாக சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் மார்க்கத்தோடு தொடர்பு படுத்தி ஒரு அமைப்பின் நிர்வாகம் மார்க்கத்திற்கு மாற்றமாக சொன்னாலும் தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும், நிர்வாகத்திற்கு கட்டுப்பட வேண்டும், நிர்வாகிகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற மூடத்தனத்தின் காரணமாக மார்க்க விஷயங்களிலே கூட நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டு நன்மைகளை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். பிரித்து புரிந்து செயல்பட்டு நன்மையை முழுமையாக அடைவதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.